அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா விநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ராகு தசை பதினெட்டு வருஷம் நம்ம பேசுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய புதன் ராகுனுடைய சஞ்சாரம். எப்பயுமே என்ன சார் புதன் ராகு சஞ்சாரம் வந்து ஒவ்வொரு தசாபுக்திலையும் தான் வருதே, வருஷம் வருஷம் தான் நடக்குது, இது என்ன புதுசா பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறது? அப்படி கிடையாது என்னுடைய அர்த்தம். அதுதான் அந்த விஷயத்துல நம்ம பேச போறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு போல் கொடுப்பான் இல்லை கெடுப்பான் இல்லை நம்ம பேசுறோம் இல்லையா. ராகு மனசு வச்சுட்டார் அப்படின்னா சனியை விட பிச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். பொதுவாக பிரபலம், மிகப்பெரிய அளவில் பேசக்கூடிய பேசப்படக்கூடியது, எதிர்பார்த்த மாற்றங்களை பெறுவது, நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் ராகு மட்டும்தான். ஆசை இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கை மு முன்னாடி போக முடியாது. அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ராகு தான். அப்போ ராகுவை வந்து ஒரு கரெக்டான இடத்துல நம்மளுடைய ஜாதகத்தில் அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்தில் பாவி இருந்தால் பதவி யோகம். அதே மாதிரி அந்த ராகு வந்து சரியான இடத்துல ஒன்று, அதே மாதிரி வந்து பத்து, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். அந்த வகையில் இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய புதன் ராகுனுடைய சஞ்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்றேன். உங்க ஜாதகத்துல ராகுவும் புதனும் நல்ல நிலையில இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல இடத்துல கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாயா கிரகங்கள் எப்படி பேசுறோம் அப்படின்னா, அந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டா, நான் ராகுவை நான் ஜோதிடத்தில் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா ப்ரப்போசல் ஆஃப் கர்மா, அதாவது நம்ம செய்யக்கூடிய விளைவுகளுக்கு பின்னாடி இருந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிற ஆள் வந்து யாருன்னு கேட்டால் ராகு. ஸோ அதனால இது கிரகமாக எடுக்காம ஒரு வாத்தியாரா நான் இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த கிரகங்கள் நம்ம செய்யற வேலை கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த ராகு நமக்கு கொண்டாந்து கொடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டாக கொண்டு, அதாவது கனெக்டிவிட்டி ஆஃப் யூனிவர்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு தான். ஆழ்மன தொடர்பு, குறி சொல்வது, தெய்வத்திடம் கம்யூனிகேட் பண்றது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுனுடைய அமைப்பு. ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு ராசியில பதினெட்டு மாதங்கள் வரை வந்து பயணித்திருக்கிறார் அப்படின்னா, இப்போ மீனராசியில பயணித்து வரக்கூடிய ராகுவானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோட இளவரசனாக சொல்லப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா புதன்னு சொல்லலாம். தளபதின்னு சொல்லணும்னா செவ்வாயை சொல்லலாம். இந்த புதனாகப்பட்டவன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி குரு பகவான் ராசினுடைய மீனராசிக்குள்ள நுழையக்கூடிய அமைப்பா இருக்கிறதுனால இவர் என்னென்ன மாற்றத்தை எல்லாம் கொடுக்க போறார். ஏற்கனவே குருவானது வந்து பார்த்து ராகுவானது இந்த ராசியில பயணித்து வரும் பொழுது புதனும் நுழைவதனால மீனராசியில வந்து பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் புதன் இதனுடைய சேர்க்கையானது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திடீர்னு என்ஹான்ஸை கொடுக்கும். ஏன் என்ஹான்ஸை கொடுக்கும், ஏன் பெரிய வெற்றியை கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை ஏன் கொடுக்கணும்னு சொல்றேன்னா, இந்த மீனம்ங்கிறது குருவினுடைய வீடு. குருன்னா தனம், புத்திரம்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதனால குருவை பத்தி பேசினா அப்புறம் அடுத்த விஷயத்துல பேசுவோம். ஸோ அந்த அரிய சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும்போது இந்த எல்லா ராசிகளுமே அதனுடைய தாக்கம் இருக்கும். கண்டிப்பாக எஸ்பெஷலாக உங்க ஜாதகத்துல ராகுவும் புதனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா டக்குன்னு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல டக்குன்னு யோகத்தை அள்ளி கொடுத்துரும். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை அந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய சேர்க்கையானது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதுல அந்த யோகத்தை பெறக்கூடிய ராசியா வரக்கூடியது கும்பம். இந்த கும்பத்தை எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ஏன்னா மகரம் கும்பத்துக்கு அதிபதி சனி. சனினாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலபைரவர்னு பேரு, ருத்ரனுடைய அம்சமா. அப்போ பிறகு பின்னாடியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூகிக்கிற ஒரு விஷயம், தெய்வத்துடைய அனுகிரகம், குலதெய்வத்துடைய அனுகிரகம்லாம் இவங்களுக்கு உண்டு. ஆனால் சரியான இடத்துல இவங்க உட்காரல அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்படணும். கும்பராசி வந்து ரெண்டாவது வீட்டில் ராகு புதனுடைய சேர்க்கை நடக்க இருக்கிறதுனால இவங்களோட ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நிதி ஆதாயங்களை எல்லாம் இதுக்கு மேலே மாற்றக்கூடிய, ஏற்கனவே கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இந்த ராகு புதன் வரும்பொழுது கொஞ்சம் சில மாற்றங்களை பெறுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறன் மேம்படும். இந்த மகரம் கும்பத்தை வாயை அடைக்க முடியாது. ஏன்னா வந்து சனிங்கிறது பேசிக்கிட்டே இருக்கணும், பழைய விஷயத்தை பேசணும், ஓல்டு மெமரிஸ், எனக்கு லைஃப் அப்படின்னு இப்படி பேசிட்டே இருக்கக்கூடிய இந்த கும்பமானது நிதி நிலையில நல்ல உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், வணிகர்களை எல்லாம் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம், ஊடகம், மார்க்கெட்டிங், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் நல்லா மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பானது இந்த புதன். அந்த புதனோட இந்த ராகு சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கற்பனா சக்திக்கு வந்து தீனி போடுறதா அர்த்தம். அப்ப ராகு புதன் சேர்ந்துச்சுன்னா ஒரு நல்ல மாற்றம் வந்து இவங்களுக்கு கிடைச்சிடுது அப்படின்னா மிகப்பெரிய குரோத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தே தீரும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டு, இந்த இன்சூரன்ஸு, இந்த மாதிரி இந்த என்ன சொல்றது பப்ளிக் ஓரியன்டாக இருக்கக்கூடிய அத்தனை ரா யாராக இருந்தாலும் ராகு புதன் அவங்க ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல காலங்க. பிப்ரவரி இதுக்கு மேலே பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்தா வரக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சொல்லவே வேண்டாம். ரிஷபம் அப்படின்னாவே சுக்கிரன் அப்படின்னாவே எப்பயுமே நல்லபடியாக வாழணும்னு நினைக்கக்கூடிய ஆளுங்க ரிஷபம். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா விடாப்படியாக எடுத்து செஞ்சு முடிச்சு நான் எல்லாமே ஜெயிச்சு காமிச்சிட்டேன்னு சொல்ற ஆள் யாருன்னு கேட்டால் ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, பதினோராம் வீட்டுல இந்த ராகு புதனுடைய சேர்க்கை நடக்க இருக்கிறதுனால இந்த வருமானத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏற்கனவே செஞ்ச முதலீடுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய முதலீடுகளை எல்லாம் ஏற்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிலிருந்து ஒரு புது விஷயத்தை கிரியேட் பண்ணி, ஏன்னா புதன்னா கிரியேட்டிவிட்டின்னு சொல்லி சொல்லலாம், ராகுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரியேட்டிவிட்டிக்கு வந்து தண்ணி ஊத்துறதுன்னு பேர். அப்போ என்ன ஆகும், நிறைய விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்பு, அதுலேருந்து நிறைய லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். அதே மாதிரி இந்த பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயத்துல போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நாலேஜ் இருந்தால் பண்ணுங்க. இல்லைன்னா தயவுசெய்து அடுத்தவங்க பேச்சை நம்பி இதில் போடாதீங்க. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்க போகுது. தொழிலதிபர்கள் எல்லாம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், புதிய வணிகத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ புதனும் திரும்பி திரும்பி சொல்றேன், உங்க ஜாதகத்துல புதனும் ராகுவும் நல்ல நிலையில இருந்தால் கண்டிப்பா இந்த நல்ல மாற்றம் நான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்களோட நட்சத்திரநாதனும் லக்னமும் தசாபுக்தி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு அதை வச்சுதான் அடுத்த பலனே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இது எதுக்கு சார் நம்ம கேட்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு லக்னம் நல்லா இல்லை, நட்சத்திரம் நல்லா இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் பிற சம்பந்தப்பட்ட கிரக யோகமானது நமக்கு கிடைச்சாதான் அட்லீஸ்ட் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட நக நகரத்தை நோக்கி நகர முடியும். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் ராகுடைய சஞ்சாரம் ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. அப்ப அடுத்ததாக அதுக்கு அடுத்த பலனை பெறக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வீட்டில் அந்த புதன் ராகு சேர்க்கை சஞ்சாரமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்துங்கிறது கர்மம். அப்போ மிதுனராசியை கருத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த ஆராய்ச்சி மனப்பான்மைன்னு பேர். ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா அதை நோண்டி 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 அதை பிரச்சனை தீர்ற வரைக்கும் அப்பதான் இவங்களுக்கு அந்த மனசு சமாதானம். எப்படி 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 என்ன அங்கே இருக்குமோ இது என்ன அந்த அந்த ஆராய்ச்சி மனப்பான்மைங்கிறது மிதுனம். அதுலேயே ராகு சேர்ந்தாச்சு அப்படின்னா அது புதனுடைய வீடுலேயே அப்போ என்ன ஆகும், இவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முன்னேற்றத்துக்கு உண்டான ஆராய்ச்சி, அடுத்தடுத்த கட்டத்துக்கு உண்டான நகர்வுகள் எல்லாத்தையுமே இவங்க யோசிச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு. இதுக்கு மேலே வந்து யாரெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வணிகர்கள் எல்லாம் கண்டிப்பாக வியாபாரத்தை விருத்திப்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப், அதாவது குடும்பத்தில் ஃபேமிலியில் அப்பா அம்மாவோட உறவுகள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு உண்டான அடாப்ஷன் காலகட்டம்னு சொல்லலாம். அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கறது, தேவையானதை செய்து கொடுப்பது, எல்லாமே ஒரு நல்ல காலகட்டம் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக அப்பாவுக்கு இது ஒன்று கொடுக்கணும், ஃபேமிலிக்கு இதை பண்ணணும், ஃபேமிலிக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும், வீடு வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பம், ரிஷபம், மிதுனம் இந்த காலகட்டம் மூணு ராசிக்காரர்களுக்குமே நல்லா இருக்கு. இதை பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ மீதி ராசிகளும் நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால், எல்லா ராசிகளும் நல்ல ராசிகளும் அல்ல, எல்லா ராசிகளும் கெட்ட ராசிகளும் அல்லங்கிற மாதிரி ஒரு ஒரு கிரகங்களும் உங்களுக்கு உங்க ஜாதகத்தில் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பற்றின தகுந்த கர்மாவை கண்டிப்பாக அனுபவிச்சே தீரும். அதுதான் கொண்டு வந்து சேர்க்கும். நான் ஆயிரம் பேசினாலும் உங்க ஜாதகத்துல என்ன உங்களுக்கு சூக்ஷமா ஒளிஞ்சிருக்கோ, உங்க ஜா உங்க ஜாதகத்தில் இறைவன் உங்களுக்கு என்ன பிளஸ்ஸிங் பண்ணியிருக்கோனோ அதை பொறுத்து தான் அந்த ஜாதகர் வந்து அதை அனுபவிப்பாரே தவிர, நான் ஆயிரம் பேசினாலும் இந்த என்னுடைய பதிவானது யார் பார்ப்பாங்களோ அவங்களுக்கு அந்த பதிவுல அந்த ராகுனுடைய புதனுடைய சஞ்சாரம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த யோகத்தை அனுபவித்தே தீர்வார்கள். அதுவும் உங்களுடைய ஜனன ஜாதகம், லக்னம், தசாபுக்தி எல்லாம் முடிவு செய்யும். ஸோ அதனால ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுல வந்து இந்த இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, வருமா வராதா, போய் சேருமா சேராதா, இது எல்லாமே எதை பொறுத்து முடிவு பண்ணக்கூடியது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகத்தினுடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அவர் பெறுவாரா இல்லை தடுக்கப்படக்கூடியதா முடக்கப்படக்கூடியதா வருமா வராதா எல்லாமே டிசைட் பண்ணி நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். இது நடக்கும்னா நடக்கும், நடக்காதா நடக்காது, ரெண்டே வார்த்தை ரெண்டே விஷயம் தான் அங்கே. அதை விட்டு தேவையில்லாத சப்ஜெக்ட் இதை பற்றி பேசுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ உங்கள் ஜாதகத்திலும் அந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த யோகத்தை நீங்களும் பெறலாம். ஸோ மூணு ராசிகளுக்கு இது நல்லா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், விரிவுபடுத்துங்கள், வியாபாரம் செய்யுங்கள், வணிகத்தை பெருக்குங்கள், பதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த மூணு ராசிகள் கும்பம், ரிஷபம், மிதுனத்துக்கு நல்லா இருக்கு. இந்த புதன் ராகுனுடைய சஞ்சாரம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அதை பற்றின புக்கிங் டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஐநூறு பேருக்கு மட்டும் தான் டிஸ்பேச் பண்ணுறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐநூறு பேருக்கு ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு அதை அனுப்பி விடுறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புக்கிங் டேட் தரேன், அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி மிக சிறப்பாக நம்ம செயல்படுத்த போகிறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். மாதம் அதாவது மாசி மாதத்துக்கு மாதத்தில் கண்டிப்பாக மார்ச் மாதத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திதி கொடுக்க மறந்தவர்கள், திதியால் அகால மரணம் அடைந்தவர்கள், திதினே என்னன்னு தெரியாதவங்க, ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் திதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்க போகிறோம். அதை பற்றின பதிவு உங்களுக்கு சீக்கிரமாக வரும், பொறுத்துருங்க. அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.